நான் டிஎம்கேக்கு சவாலாவே சொல்றேன், உங்க பிஎல்ஓக்கு காசு கொடுக்காத நீங்க பிஎல்ஓ உட்கார வச்சு பாருங்க, முடியுமா? முடியாது. டிஎம்கேக்கு இன்னொரு சவாலும் விடுறேன், எங்க சிங்க பெண்களுக்கு முன்னாடி உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. சிங்க பெண்களுக்கு முன்னாடி ஒண்ணுமே பண்ண முடியாது. எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க, எனக்கு சத்தியமா ஒண்ணுமே தெரியாது, எனக்கு சரியா பேசக்கூட தெரியாது. நான் அவரை பார்த்து தான் ஒன்று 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 கத்துக்கினேன். அவர் என்ன செய்வாரோ அதெல்லாம் அப்படியே செய்வேன். அவரு மாதிரி தான் பார்த்தீங்கன்னா போட்டா கூட பாருங்க, அங்காளம்மா போட்டா கூட அவரை பார்த்து நான் வச்சுன்னு இருக்கிறேன். பாருங்க, இங்க பாருங்க, என்னடா வந்தாரு, கட்சி ஆரம்பிச்சாரு, கட கடகன்னு வந்துட்டாரு, பயப்படுறாங்க. அவங்களுக்கு என்ன பண்றேன்னே தெரியாத காமெடிலாம் பண்ணிட்டு இருக்காங்க சில இடத்துல. நான் பேனரு போஸ்டர்லாம் அடிப்பேன், என்னை பார்த்து கிண்டலா சிரிச்சு காமெடியா பண்ணி போவாங்க. நான் அதை பெருசா எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா என் தலைவர் முகம் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நான் அப்போ அவர் அண்ணனா பார்த்தேன். அண்ணனா பார்க்கும் போது எனக்கு அவர் இதுவாக நினச்சிக்கிட்டு நான் போனேன். அதே என்னை கிண்டலா இன்னைக்கு நினச்சி பேசினவங்கெல்லாம் நான் வரும்போது ஏந்து நின்று எனக்கு வணக்கம் வைக்கிறாங்க. ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் போவோம், ஒரு நிகழ்ச்சியில கூட நாங்கள் ஒரு ரூபாய் கொடுத்தது கிடையாது. இப்போ கூட நேற்று அண்ணன் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், ஃபோன் பண்ணி நைட் எல்லாரையும் கூட்டிட்டு வந்துடுறான்னு. எல்லாரும் சொன்னதா போதும், எல்லாம் வந்துட்டாங்க. அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக வெற்றி கழக எங்க தலைவருக்கு இந்த இடத்துல நான் ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா முதல்ல நான் ரசிகனாக இருக்கும் போது பார்த்தீங்கன்னா நான் பேனரு போஸ்டர்லாம் அடிப்பேன். என்னை பார்த்து கிண்டலாக சிரித்து காமெடியாக பண்ணி போவாங்க. நான் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா என் தலைவர் முகம் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நான் அப்போ அவர் அண்ணனாக பார்த்தேன். அண்ணனாக பார்க்கும் போது எனக்கு அவர் இதுவாக நினச்சிக்கிட்டு நான் போனேன். அதே என்னை கிண்டலாக இன்னைக்கு நினச்சி பேசினவங்கெல்லாம் நான் வரும்போது ஏந்து நின்று எனக்கு வணக்கம் வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு என் தலைவர் என்னை கொண்டு வந்து வச்சிருக்காரு. ஏன்னா அன்னைக்கு நான் போஸ்டர் ஒட்டினேன்ற ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு எல்லாரையும் என் வீட்டு முன்னாடி நிக்க வச்சிருக்காரு. அந்த ஒரு சந்தோஷம். அதே மாதிரி மாநில பொதுச் செயலாளர் ஆனந்த அண்ணனை அண்ணன்னு சொல்லலாம், எங்க குருன்னு சொல்லலாம், எங்க தந்தைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா என்னையும் ஒரு வழி நடத்தி நல்ல சிறப்பாக உன்னால முடியும்டாலும் எனக்கு நல்ல இதுவை கொடுத்து, எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க, எனக்கு சத்தியமா ஒண்ணுமே தெரியாது, எனக்கு சரியா பேசக்கூட தெரியாது. நான் அவரை பார்த்து தான் ஒன்று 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 கத்துக்கினேன். அவர் என்ன செய்வாரோ அதெல்லாம் அப்படியே செய்வேன். அவரு மாதிரி தான் பார்த்தீங்கன்னா போட்டா கூட பாருங்க, அங்காளம்மா போட்டா கூட அவரை பார்த்து நான் வச்சுன்னு இருக்கிறேன். பாருங்க, இங்க பாருங்க. ஏன்னா நானு எனக்கு அவரு தளபதி மேல அவருக்கு அவ்வளவு பாசம். நான் நிறைய இடத்துல இருந்து பார்த்தேன், அடி வயிற்றுல இருந்து தளபதி அவ கூப்பிடுவாரு. எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், என்னடா இவரு இப்படி பேசுறாரு இப்படி பண்றாருன்னு சொல்லிட்டு. அன்னைக்கு முடிவு பண்ண, நமக்கு எல்லாத்துக்கும் இவர் தான் காரணமா இருக்கணும் அப்படின்ட்டு. அன்னையோட நான் அவரை வழி நடத்தி போனேன். மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாம இங்க வந்திருக்க நம்ம தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் நம்ம தோழிக்கும் சிங்க பெண்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம தளபதியை பார்த்துட்டு நிறைய பேர் ரொம்ப ஆச்சரியமா பார்க்குறாங்க. என்னடா வந்தாரு, கட்சி ஆரம்பிச்சாரு, கட கடகன்னு வந்துட்டாரு, பயப்படுறாங்க. அவங்களுக்கு என்ன பண்றேன்னே தெரியாத காமெடிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. சில இடத்துல அவங்க பண்றதெல்லாம் நிறைய பேர் போட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம அவர் நடிக்கும் போது அண்ணனா பார்த்தோம், நம்ம அவரை புள்ள நேசித்தோம். ஆனா இன்னைக்கு நம்மளுக்கெல்லாம் கொலை சாமியா வந்து நிக்கிறாரு. ஏன் சொல்றேன்னா, நம்ம 5 கொள்கை தலைவர், ஒரு கொள்கை தலைவர் 5 கொள்கை தலைவர் அவர் உடம்புல இருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்ல 5 கொள்கை தலைவர். அவரு தமிழ்நாட்டுக்கு நம்ம எல்லாருக்கும் கொலை சாமியா நிக்கிறாரு. அவரு பேசுறது ஒண்ணு ஒண்ணா பாத்தீங்களா, பொய் கிடையாதுங்க, எல்லாம் நிச்சயம். அதே மாதிரி ஒரு விஷயம் முடிவு பண்ணாருன்னா அதை ஜெயிக்காம விட மாட்டாரு. அவரோட இது அந்த மாதிரி எங்க ஆளுங்களுக்கு நாங்க இது வரைக்கும் ஒரு ரூபாய் கொடுத்தது கிடையாது. அண்ணன் அடிக்கடிக்கு சொல்லுவாரு, நம்ம ஆளுங்க சொன்னா செய்வாங்க, சொன்னா செய்வாங்க. நம்ம ஆளுங்க மட்டும்தான் செய்வாங்க, வேற யாருங்க செய்யவே மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஆளுங்க ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபாய் கூட எதிர்பார்க்க மாட்டோம். நம்ம அண்ணன் முகத்தை காமிச்சா போதும், ஏந்தி எந்த வேலையா இருந்தாலும் செய்வாங்க. அந்த ஒவ்வொரு செயல்பாடும். அப்புறம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் போவோம். ஒரு நிகழ்ச்சியில கூட நாங்க ஒரு ரூபாய் கொடுத்தது கிடையாது. இப்ப கூட நேற்று அண்ணன் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாரு, போன் பண்ணி நைட் எல்லாரையும் கூட்டிட்டு வந்துடுறான்னு. எல்லாரும் சொன்னதா போதும், எல்லாம் வந்துட்டாங்க. ஏன்னா எங்க அண்ணனோட முகத்துக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த பிஎல்ஓ பூத்து கமிட்டி இவங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சியிலையும் 2500 ரூபாய் பணம் கொடுத்தாதான் பிஎல்ஓ உட்காருவான். தமிழக வெற்றி கழகத்தை ஒரு பைசா எதிர்பார்க்காத உட்காருவான்.
இது நிச்சயம். பாத்தீங்கன்னா அந்த மாதிரி நான் டிஎம்கேக்கு சவாலாவே சொல்றேன். உங்க பிஎல்ஓக்கு காசு கொடுக்காத நீங்க பிஎல்ஓ உட்கார வச்சு பாருங்க, முடியுமா? முடியாது. அப்புறம் பாத்தீங்கன்னா டிஎம்கேக்கு இன்னொரு சவாலை விடுறேன். எங்க சிங்க பெண்களுக்கு முன்னாடி உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. சிங்க பெண்களை முன்னாடி ஒண்ணுமே பண்ண முடியாது. புரியுதுங்களா? அந்த மாதிரி எங்க தளபதி உன்னை உங்களை என்னென்ன வச்சு செய்வார் மட்டும் பாருங்க. இங்க சென்னை மாவட்டம் அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும் மாநில நிர்வாகிகளுக்கும் அனைவரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம பகுதி வட்டம் நிர்வாகிகளுக்கு அனைவருக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக்கிறேன். அணிக்கும் எங்க சிங்க பெண்களுக்கும் நன்றியை தெரிவித்துக்.